இந்த சொந்த வீடு அமையறதுக்கு வழிபாட்டு முறை, பரிகார முறை இருந்தா?
ஒருத்தவங்களுக்கு செய்தி சொன்னால் அந்த செய்தி வேறு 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 காதில் போகும்போது வேறு ஒரு செய்தியாக அங்கே போய் விழுந்துடும். யானை ராஜா இறந்த அடுத்த கையோடு யானையும் அவருக்காக அவர் வளர்த்த யானையும் இறந்துச்சு. சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு இந்த வழி எப்படினாலும் கொடுப்பாங்க. அப்படி கொடுத்ததுக்கப்புறம் அவங்க வயிற்றுல மகாலட்சுமி மாதிரி ஒரு பெண்ணு பிறப்பா.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ஆன்மாக்களுடன் பேசக்கூடிய மக்களுக்கு கடந்த 4 தலைமுறை மட்டுமல்லாது எதிர்காலத்தை பற்றியும் சொல்லக்கூடிய ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்தர் ராஜகுரு சாமி. சொல்லுங்கம்மா. வணக்கம்
அம்மா. இன்னைக்கான டாபிக் வந்து சொந்த வீடு. நிறைய எத்தனையோ ஏழை எளிய மக்கள் வந்து உங்களை அன்றாடம் தினம் தினம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய கனவு லட்சியம் என்ன அப்படின்னு நம்ம கேட்டு பார்க்கும்போது, எனக்கு வந்து ஒரு காணி நிலமாவது வேணும், ஒரு சின்ன வீடாவது நான் கட்டணும்னு ஆசைப்படுறேன், இப்படி சொல்லக்கூடிய நபர்கள் ஏராளம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சொந்த வீடு அமையறதுக்கு வழிபாட்டு முறை, பரிகார முறை இருந்தா சொல்லுங்களேன்.
ரொம்ப ரொம்ப அற்புதமாக கேட்டீங்க. இந்த சொந்த வீடு அப்படிங்கிறது வந்து இங்கே இருங்க, அதாவது பூமி சாபம் சொல்லக்கூடியது. அதை தான் வந்து ஒருத்தவங்க இடம் வாங்கிட்டாங்கன்னா அதில் வந்து பூமி பூஜை போடுவாங்க. அந்த பூமி வந்து இவங்களுக்கு நிலையாக இருக்கணுமான்னு ஒரு விஷயமா நல்லா சொல்கிற கேளுங்க. தாய் வீட்லேயும் சொத்து இல்லாமல் போயிடும், தகப்ப வீட்லேயும் சொத்து இல்லாமல் போயிடும், மனைவி வீட்லேயும் சொத்து இல்லாமல் போயிடும், கணவர் வீட்லேயும் சொத்து இல்லாமல் போயிடும், அதே மாமனார் வீட்லேயும் சொத்து இல்லாமல் போயும், மாமியார் வீட்லேயும் சொத்து இல்லாமல் போயும். இந்த மாதிரி சாபத்துக்கு உள்ளவங்க குடும்பம் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நபர் வந்து எவ்வளோ எவ்வளோ போராடினாலும் அவங்க சொந்த வீட்டில் இருக்கவே முடியாது. அதுக்கு வந்து என்னென்னா இந்த பூமி சாபம், அந்த பூமி சாபத்துக்கு ஆளாயிருப்பாங்க. அதாவது இவங்க முன்னோர்கள் வந்து அடுத்தவங்க சொத்தை வந்து கம்மி காசுக்காக வாங்குறது, இந்த ஒரு 3 அடிக்காக சண்டை போடுறது, 3 அடி இடத்துக்காக சண்டை போடுறது, கோர்ட்டுக்கு போகிறது, கொலை பண்ணுறது, இது முன்னோர்களில் வந்து யாராவது ஒருத்தவங்க பண்ணி அவங்க பெரிய சாபத்துக்கு ஆளாகுமா. இது ராமநாதபுரத்தில் தாயுமானவர் சாமின்னு ஒரு சாமி இருக்கார் ராமநாதபுரத்தில். இந்த தாயுமான சாமி தவத்தில் இருக்கும்போது மன்னர்களுடைய ஆட்கள் போயிட்டு அந்த சாய்மாம தவத்தை போய் பார்க்கும்போது அவர் உடம்புலலாம் புத்து வச்சு அரிச்சிருச்சு. அரிக்கும்போது அப்போ கொண்டு வா கொண்டு வான்னு சொல்லியிருக்காரு. இப்போ கொன்று அப்படிங்கிற மாதிரி கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ அரிச்சிட்டாரே மன்னர், எப்படி இதை உங்களை கொண்டு போக முடியும்? அப்போ மன்னர் வந்து கொண்டுட்டு வான்னு சொல்லிட்டாரு, முடிஞ்சிடுச்சு, கொன்று சொல்லிட்டாரு அப்படின்ட்டு. ரெண்டாவது அப்போ ஃபோனுலாம் கிடையாது. அப்போது இங்கே ஒருத்தவங்களுக்கு செய்தி சொன்னால் அந்த செய்தி வேறு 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 காதில் போகும்போது வேறு ஒரு செய்தியாக அங்கே போய் விழுந்துடும், அவங்க காதுக்கு போய் விழுந்துடும். இது இப்படி தான் அப்போ நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ அவர் தாயுமான சாமி இறக்கும்போது அவருடைய சாபம், அவர் எரிஞ்சிறார். எரிஞ்சு கடைசியில் அவர் உடம்பு சுடும்போது கண்ணு முழிச்சு பார்க்கும்போது கரெக்டாக மன்னரும் வர்றாரு. வந்து ராஜா ராமநாதபுரத்து மன்னரும் வந்துடுறாரு. வந்து பார்க்குறாரு.
பார்க்கும்போது இந்த கண்ணு முழிச்சு பார்த்துட்டு நீ 50 வயசுக்கு மேலே வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு இந்நாள் வரையும் என்னுடைய தலைமுறையோட முடியுது அது. ஆனாலும் இந்நாள் வரையும் ஆண்கள் 50 வயசுக்கு மேலே வந்து உயிரோடு இல்லை. எல்லாருமே ராஜாக்கள்லாம் இப்போ கூட ராஜா கூட இறந்துட்டார். அதே மாதிரி அங்கே இருக்கிற ராஜராஜேஸ்வரி அம்மன் கோயிலில் அம்மனை கும்பிட்ட மணிக்கு ராஜா படுத்த மணிக்கு இறந்துட்டார். யானை ராஜா இறந்த அடுத்த கையோடு யானையும் அவருக்காக அவர் வளர்த்த யானையும் இறந்துச்சு. அது அது உள்ள சாபம், அந்த மாதிரி சாபம். அதே மாதிரி இந்த மாதிரி இப்போ அந்த பூமி சாபம் இருக்கிறவங்களுக்கு இடம் வந்து அமையவே அமையாது. அப்படி இடம் அமையணும் அப்படின்னா முதல்ல இந்த பூமி சாபத்தை வந்து உடைக்கணும். அதாவது பெண் சாபம், பிரேத சாபம், பிராமண் சாபம், சர்ப்ப சாபம், பித்திரு சாபம், கோ சாபம், பூமி சாபம். பூமி வந்து லாஸ்டில் வந்தாலும் அந்த பூமி இல்லைன்னா காலங்காலமாக ஒரு எறும்பாக இருக்கட்டும், பாம்பாக இருக்கட்டும், ஒரு குளவியாக இருக்கட்டும், அது தனக்குன்னு ஒரு வீடு கட்டிக்கிறாங்க. மனிதனாக இருக்கிற நமக்கு ஒரு வீடு இல்லை அப்படிங்கிறது அவ்வளோ நல்லா இருக்காது. அந்த பூமி சாபம் அப்படின்னா இந்த யாராவது சொந்த வீடு வச்சுருப்பாங்க, அந்த வீட்டில் நீங்கள் வாடகைக்கு போயிருப்பீங்க. இப்போ அந்த வீட்டில் வாடகைக்கு போயிட்டு அந்த வீட்டுக்காரவங்க உங்களை இழிவுபடுத்தணும், உங்களை வந்து கேவல வாடகை கொடுக்கல வைக்கல கேவலப்படுத்தி உங்கள் இதயத்தில் காயங்கள் ஆகணும். அந்த காயத்தோடு நீங்கள் போகும்போது உங்களுக்கு சொந்த வீடுடைய பிராப்தம் கிடைக்கும். அதாவது உங்களுக்கு தண்டனை, உங்களுக்கு நான் உனக்கு அன்னைக்கு கொடுத்தேனே நீ வச்சுக்க தெரியல, அதோடைய வலிகளை நீ உணர்ந்தாதான் உனக்கு கிடைக்குங்கிற மாதிரி ஒரு தண்டனை, அந்த மாதிரி ஒரு தண்டனையை கொடுப்பாங்க. சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு இந்த வலி எப்படினாலும் கொடுப்பாங்க. அப்படி கொடுத்ததுக்கப்புறம் அவங்க வயிற்றுல மகாலட்சுமி மாதிரி ஒரு பெண்ணு பிறப்பா. அந்த பெண்ணுக்கு வந்து ஆர்த்தியோ கார்த்திகாவோ ரமணாவோ கவிதாவோ அந்த மாதிரி பேர் வைக்க மாட்டாங்க. ரொம்ப ஒரு சிறப்பான உயர்ந்த பேர் ஒன்று வைப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொந்த வீடு ஒன்று தானாகவே அந்த பெண்ணு கொண்டு வரும். அந்த குழந்தை பிறக்குதே அப்படி கொண்டு வரும். இது வந்து இத்தனை பேருக்கும் குழந்தை நான் என் வீடு இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு இது சாத்தியம். இன்னொருத்தவங்க வீடு கட்டிடுவாங்க, ஆனால் அதை பூச முடியாது, அந்த வீட்டுக்கு குடுத்தனம் போக முடியாது. இது என்னன்னா உங்கள் சொந்தத்துக்குள்ளேயே உங்கள் மேலே வந்து கட்டு மாதிரி கட்டு கட்டி இவங்க முன்னேறக்கூடாது பிழைக்கக்கூடாதுன்னு விட்டுருவாங்க. கட்டின வீட்டை விற்கவும் முடியாது, கட்டின வீட்டை பூசிட்டு குடியேற முடியாது, கட்டின வீட்டை நீங்கள் வந்து அனுபவிக்க முடியாது. ஏண்டா கட்டணும் அப்படிங்கிற மாதிரி நிலைக்கு உங்களை தள்ள விட்டுரும் கடன் தொல்லையில். இல்லை அந்த கட்டிட்டு இருக்கையிலேயே யாராவது ஒரு உயிரை வந்து பழி வாங்கும். இது வந்து உங்கள் சொந்த பந்தத்துக்குள்ளே உள்ள ரவுண்டு உள்ளவங்க தான் உங்களுக்கு வந்து அது காரணகாரியாக இருப்பாங்க. அதை கண்டுபிடிச்சி உடைக்கணும். அப்படி உடைச்சிட்டு இந்த வீட்டுக்குள்ளே யாராவது ஒருத்தவங்க தீட்டு துணின்னு சொல்லுவாங்க, அதாவது மாதவிடை ஆகக்கூடிய துணியை கொண்டு போய் விதைச்சிட்டோ இல்லை அங்கே வச்சிட்டோ இல்லை அந்த இடத்துல சம்மந்தம் பண்ணிட்டு வந்தாலோ அந்த வீடு வந்து வீர்த்தி ஆகாது. அதை வந்து கிளியர் பண்ணணும். அப்படி கிளியர் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த வீடை வந்து இது பண்ண முடியும். அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா நல்லா கேட்டுக்கிறேங்கம்மா.
எத்தனை வீடு எவ்வளோ பெரிய சைஸ் வீடு இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல இப்போ இவ்வளோ பெரிய ரூம் இருக்குன்னா 2 கிலோ உப்பு வேணும். அப்போ எவ்வளோ பெரிய ரூம் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல உப்புகள் வந்து கல் உப்பு வாங்கிக்கிறணும். அப்புறம் வில்வ இலை, அப்புறம் வந்து அதாவது அரியும் சிவனும் உண்ணுங்கிற மாதிரி துளசி இலை எல்லாத்தையும் வாங்கி குங்குமம், மஞ்சள் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலைச்சி ஒரு பூசணிக்காய் வாங்கி அது வாயை லைட்டாக கட் பண்ணி கொஞ்சம் குழி பறித்து நெய் ஊற்றி சிகப்பு துணி திரி போட்டு 24 மணி நேரம் விளக்கெரியணும். எரிஞ்சதுக்கப்புறம் அந்த இதை எடுத்து வீடு பூரா வந்து செதறி போட்டு வரணும். இது வந்து அதுக்குரிய மந்திரம் இருக்குது. மகாலட்சுமி ஓம் நம பகவதே விஸ்வரூபாய அமுத தேஜேசிய அமுகசிய சர்வத்ரா விஜயம் சர்வலோகாஷ்டலட்சுமி தன்னோ வசி வசி பிரசோதயா. அதுக்குரிய மந்திரங்கள் இருக்குது. மனைக்கட்டு மந்திரம் இருக்குது. அதெல்லாம் உடச்சி இதை வந்து காப்பாற்றினா அந்த வீட்டில் நீங்கள் போய் வாழ முடியும். இல்லைன்னா அந்த வீடை விற்கக்கூட முடியாமல் தன்னுடைய சங்கதி காலங்கள்லாம் முடிஞ்சு போய் அந்த வீடு பாலடைஞ்சியே போய் நிறைய வீடு நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லா கட்டியிருப்பாங்க. ஆனால் அந்த வீடு வந்து நல்லா அவ்வளோ மாளிகை வரையும் கட்டிட்டு அப்படியே பாலடைய போட்டிருப்பாங்க. ஆனால் அதுக்கு வந்து வேறு கிரியா கிரி சில விஷயங்களை அதில் விதைச்சிருவாங்க சொந்தமே. அப்போ அந்த வீடு வந்து நீங்கள் முன்னேறவே முடியாது, விற்கவும் முடியாது. அப்படியே நீங்கள் ஒரு இடத்துல அந்த வீடு வந்து பிரச்சனையாக இருக்குது விற்கணும் அப்படின்னாலும் அதுக்கும் கிரியாகிரி உடச்சி அதை கட்டி விற்கக்கூடிய நிலைமை வரும்போது உங்கள் வாக்கை வந்து நீங்கள் காப்பாற்றணும். உங்களுக்கு இந்த வீடு விற்று தரோம், நம்ம கோயிலுக்கு இது செய்கிறோம், அந்த அன்னதானம் போகிறோம், இந்த இது பண்ணுறோம்னா அதை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். இல்லை அந்த காசு உங்களுக்கு பயன் இல்லாமல் போயிடும்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்கம்மா. ஏன்னா ஒரு வீடுன்றது லைஃப்ல எந்த அளவுக்கு முக்கியம், அப்படிப்பட்ட வீடை நம்ம எப்படி தேர்ந்தெடுக்கணும், என்ன மாதிரி இடத்துல வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
அது மாதிரி அவங்கவுங்க ராசிக்கு தகுந்தாப்புல அவங்கவுங்களுடைய வாஸ்துக்கள் மாறும். வாஸ்து இந்த இந்த கிழக்கு மேற்குன்பாங்களா மாறும். அதெல்லாம் பார்த்து ரொம்ப கவனம். அதெல்லாம் பொய்ன்னு சொல்லுவாங்க, ஆனால் அதோடைய அனுபவித்து பார்த்தா தான் அதோடைய தன்மையே புரியும். அதனால் இது ஒரு வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. சும்மா சிறு பிள்ளை எல்லாமே வீடு வந்து சேராதுன்னு சும்மா தாலி கட்டிகிட்டு இருக்கவங்க 2 நாளில் அவங்க பிரிஞ்சு ஓடிடுவாங்க. அதே மாதிரி சும்மா குச்சில் போட்டு உட்காரவங்க 2 நாளில் அதுக்கப்புறம் அந்த இடத்த காலி பண்ண போகணும். இதை ஆணித்தனமாக முறைப்படி செய்தால் மாத்திரமே நிலையாகும். ஹர மகாதேவ்.
சிறப்புமா, நன்றி.